வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். தனுசு ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் நான்கு குரியவர்னு குருவை சொல்லுவோம். ஒரு சுபகிரகம். அது போக ராசிநாதனா இருக்கிறதுனால அவர் அஞ்சுல இது வரைக்கும் இருந்தது நல்ல ஒரு இடம் தான், உகந்த இடம். ஆனா இப்போ ரிஷபத்துக்கு பெயர்ச்சியா இருக்குது, அவ்வளவு சாதகமானு கேட்டீங்கன்னா நிச்சயமா தனுசு ராசிக்கு அவ்வளவு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சில விஷயங்கள் அவருடைய பார்வையினால நன்மைகள் உண்டு. அதே மாதிரி சில விஷயங்கள் கூடுதல் கவனமாக எச்சரிக்கையா இருந்தா பெரிய பாதிப்புகள் இருக்காது. இந்த காலகட்டம், அதாவது ரிஷபத்துக்கு குரு வந்திருக்காரு ஆறாம் இடத்துக்கு. இப்போ எதிரிகள் பற்றிய ஒரு கவலை எண்ணம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டம். தொழில் வேலையில கொஞ்சம் போட்டி இருக்க தான் செய்யும். எந்த அளவுக்கு போட்டி இருக்கோ அந்த அளவுக்கு வளர்ச்சியும் கிடைக்கும்னு சொல்லுவோம். எதுலையுமே வந்து நமக்கு போட்டியோ வளர்ச்சி அல்லது எதிர்ப்போ இருக்கும்போது அதுல நாம அதிக முனைப்போட செயல்படுவோம், ரொம்ப அதிகமாக உழைப்பை காமிப்போம், அதை கவனமாக செயல்படுவோம், சிறப்பாக செயல்படுவோம். அப்போ வெற்றியும் கிடைக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் அதிகம் உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே வேலையில பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், அதே மாதிரி உங்களுக்கு வேலையில இடமாற்றம், தகுந்த இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. குறிப்பா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரவங்களுக்கு வெளியூர், வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்களுக்கு வேலையில இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதுசா வேலைக்கு ட்ரை பண்றவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டம் வேலை கிடைக்கும். நீங்க சும்மா இருக்க முடியாது. நிச்சயமா வந்து உங்களுடைய உழைப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. உழைப்புக்கான ஊதியமும் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது போன்றவை வாங்கும் போதும் விற்கும் போதும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். சரியான விலைக்கு வாகனங்கள் அல்லது வீடுகள் விற்கக்கூடிய அமைப்பு அல்லது வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கான்றதை சரி பார்த்துக்கணும். ஏன்னா அது சார்ந்த விஷயங்களை சில பிரச்சனையை தரும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள்ல சவாலாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே வேளையில உங்களுடைய வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ உழைப்பு அதிகரிக்கும் போது அதுக்குரிய பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் தனுசு ராசிக்கு இப்போ இருக்கு. இந்த குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு வர்றதுனால பணம் வர்றதுல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய தேவைக்கான பணம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது வரவேண்டிய பணமாக இருந்தாலும், உழைப்பு மூலம் வரக்கூடியதாக இருந்தாலும், அதிர்ஷ்டம் மூலம் வரக்கூடாது வரக்கூடியதாக இருந்தாலும், அல்லது மற்றவற்றை கொடுத்த பணமாக இருந்தாலும் பணம் வரக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகளில் எந்த தடையும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் எந்த தடையும் இருக்காது. திரு இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சற்று தாமதம், தடை அது மட்டும்தான் ஏற்படுமே தவிர அது நிறைவேறாமல் போக போறதில்லை.
அதே போல் வெளிநாட்டு பயணங்களால் நன்மை உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டு செல்ல பலருக்கும் சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக வேலை தொடர்பானது சிலர் வந்து வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த இந்த காலகட்டம் அதுக்கு தகுந்த ஒரு நேரமாக இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு தொடர்புடைய வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதிலும் ஒரு நல்ல ஒரு நன்மைகள் மேன்மை உண்டு. இது போக வந்து ஆன்மீக சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் அல்லது வந்து நீங்கள் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதற்கும் போய் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பின பல விஷயங்கள் முயற்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த நேரத்தில். அது வீடு, வண்டி வாகனம் சார்ந்த கடன்களாக ஏற்படலாம், அல்லது உங்களுடைய தனிப்பட்ட கடன்களாக, தொழில் கடன்களாக வரலாம். கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ தேவைக்கான கடனை மட்டும் நீங்கள் வாங்கிக் கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நோய் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தராது. அதே நேரத்தில் உடல் சோர்வு உண்டு. அதாவது தகுந்த அளவுக்கு வந்து உணவை எடுத்துக்கொள்வதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வதும், உடல் பயிற்சிகளை மேற்கொள்வதும், யோகா தியானம் போன்றவற்றை கடைபிடிப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். யாரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் தீவிரமாக ஈடுபட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதில் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த காலகட்டம் சற்று சவாலாக இருந்தாலும் உங்களுக்கு எதிர்காலத்தில் நன்மைகளை தர்ற அளவுக்கு, உங்களுக்கு வளர்ச்சியை தர்ற அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். அதாவது நாளைய வெற்றிக்கு இன்றைக்கு உழைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்குது. தனுசு ராசிக்கு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.